வெல்கம் டு சேலம் ரீசேல் ரியல் எஸ்டேட் நம்ம சேனலுக்கு மொதல் மொதல் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களோட பட்ஜெட் தந்தாப்பில் வீடுகள் வீட்டு மனைகள் தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம் அந்த வீடியோவை பார்த்து டேரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம் அதுவும் இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்துருக்குங்க நம்ம சேலம் பொன்னமாதேட்டையிலேருந்து வலசூர் பெயர போகிற மெயின் ரோட்டில் வீராணம் வீராணம் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக வாராகி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்குங்க டோட்டலாக முப்பத்தி மூணு சென்ட்டுங்க டோட்டலாக முப்பத்தி மூணு சென்ட்டுங்க முப்பத்தி மூணு சென்ட்டுலாம் நாற்பது தென்னை மரம் கிணறு ப்ளஸ் இபி சர்வீஸோடு இருக்குங்க இடத்துக்கு இருபத்தஞ்சு அடி ரோடு வசதி இருக்குங்க ஒரு சென்டோட விலை மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா சொல்கிறாங்க ஒரு சென்டோட விலை மூணு லட்சத்தி இருபத்தையாயிரூவா சொல்கிறாங்க டோட்டலாக முப்பத்தி மூணு சென்ட் இருக்குங்க நீங்கள் உடனடி ஏன் பண்ணுறீங்கன்னா ரேட்டை வரைக்கும் அனுசரித்துருவாங்க இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேயில் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும் அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவார் வீராணம் வாராகியம்மன் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா விளம்பரம் பண்ண தரோம் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க நன்றி வணக்கங்க